Welcome to Rockstar valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து முடக்கத்தான் தோசை தான் நம்ம செய்ய போறோம். முடக்கத்தான் வந்து இப்படிதான் இருக்கும். இது வந்து என்ன பண்ணணும், அந்த இலையை மட்டும் நம்ம கா காம்பெல்லாம் போடாம அந்த இலையை மட்டும் கிள்ளி நான் நல்லா அலசி கிளீன் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, அரைச்சி வச்சிருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த இட்லி மாவு தோசை மாவு இருக்கு பாருங்க, அதுல வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தோசை மாவுல மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா நல்லா அழகா அழகா உப்பு போட்டு கரைச்சி அழகா வச்சிருக்கேன். இந்த தோசை மாவுல மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா இது தோசை போல அழகா மாவு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிட்டு இப்ப இந்த முடக்கத்தான் இது வந்து தழையை வந்து அரைச்சி இதுல வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுட்டு இப்ப தவா வந்து நல்லா தோசைக்கல் காயுது. இப்ப வந்து நம்ம நல்லா தோசைக்கல்ல லைட்டா வந்து வெங்காயம் போட்டு நல்லா தேய்ச்சி தோசைக்கல்ல சூடாயிடுச்சு. இப்ப வந்து இந்த மாவு வந்து இதுல வந்து ஆட் நல்லா தோசை மாதிரி நல்லா ஊத்திக்கலாம். தோசை ஊத்தி இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து நல்லெண்ணெயில தான் இது சுடணும். ஏன்னா இது மூலிகைன்றதுனால நல்லெண்ணெய் வந்து எந்த மூலிகை செஞ்சாலும் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊத்தி இதை வந்து தோசையை நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுக்க போறேன். இப்போ வந்து இது வந்து முடக்கத்தான் தோசை வந்து என்ன ப-, பயன்னு கேட்டா, இதுக்குள்ள பயன் என்னன்னு கேட்டா, நம்ம கை வலி, கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்கு பத்தியா, இதுக்கு வந்து இந்த தோசையை வந்து நம்ம வந்து காலையில வெறிய வயிற்றுல வந்து இது போல நல்லெண்ணெய் விட்டு ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பது நாள் நாற்பத்தி எட்டு நாள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா ஒரு அளவுக்கு வந்து அந்த மூட்டு வாதம், முடக்கு வாதம், அந்த கை கால் வலி அதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது கிளியர் ஆகும். நம்ம எவ்வளவுதான் மெடிசன் எடுத்தாலும் இது போல நாட்டு மருந்து கிடைக்கும் போது இது மாதிரி நீங்க வந்து தோசை மாவுல அரைச்சி இது மாதிரி நம்ம ஊத்தி சாப்பிடும் போது நம்மளுக்கு வந்து இது நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். ஏன்னா காலையில எழுந்தோடனே நம்ம தோசை இட்லி தான் சாப்பிடுறோம். அது வந்து இது நீங்க உண்மையா துவையில அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடவே முடியாது. இது வந்து சிறு கசப்பா இருக்கு. நான் துவையில அரைச்சி பார்த்தேன், அது வந்து அப்படி சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து சாப்பிடவே முடியல. நீங்க இது போல அரைச்சி ஆஹ் தோசை மாவுல கரைச்சி ஊத்தி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா அந்த முட்டி வலி, கை வலி எல்லாம் இருக்கும். அதே போல இந்த தோசை பாருங்க, இப்ப திருப்பி போடுற பாருங்க, திருப்பி போட்டு நல்லா அழகா மொறு மொறுன்னு ஆனோடனே நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த தோசையை வந்து நம்ம வந்து நீங்க வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, எந்த சட்னி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா நான்வெஜ்ல மட்டும் வச்சு நீங்க வந்து சாப்பிடாதீங்க. நான்வெஜ் வந்து நாட்டு வைத்தியம் சாப்பிடும்போது நான்வெஜ் வந்து நம்ம அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு வந்து இது ஒத்துக்காம போகும். அதனால நீங்க கூடிய மட்டும் வந்து நீங்க என்ன சட்னி அரைக்கிறீங்களோ நான்வெஜ்ஜாவே எடுத்துக்காம வெறும் வெஜ்ஜாவே சட்னியில வந்து நீங்க தொட்டு காலை டிஃபன் வந்து நீங்க சாப்பிடுங்க. வயசானவங்க முத கொண்டு கை வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க, உடம்பு வலி இருக்கிறவங்க இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் வரும்.
இப்போ வந்து தோசை வந்து நம்ம எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்க, தோசை நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து அந்த தோசை வந்து நீங்க தக்காளி சட்னி அது மாதிரி வச்சு சாப்பிட்டு, இல்லை கார சட்னி, தேங்காய் சட்னி அப்படிலாம் வச்சு சாப்பிட்டா காரமே கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. அது காலையில வெறும் வயிற்றுல நீங்க சாப்பிடுங்க, அது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் முடக்கத்தான் தோசை ரெடி. நான் செஞ்ச முறையில நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you, welcome.